Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா new year special. New year அன்னைக்கு நீங்கள் வந்து அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்க வேணாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சூப்பரான வெங்காய ரவை வடை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காய ரவை வடை பார்த்தீங்க அப்படின்னா மொறு மொறுன்னு ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் செஞ்சிடலாம். இந்த வடை எப்படி செய்கிறது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அளவுக்கு ரவை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரவை எடுத்தேன். வறுத்த ரவை இருந்தாலும் சரி, எந்த ரவைனாலும் ஓகே தான். ரவை வந்து ரொம்ப நைஸாக வந்து அரைப்படாது. கொஞ்சம் மாவும் ரவையும் கலந்த மாதிரி ஒரு கலவை இருக்கும். அந்த மாதிரி மட்டும் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன், நான் வந்து சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன், அதாவது ஒரு டம்ளர் அப்படின்னா ஒரு ஸ்பூனு, 2 டம்ளர்ன்றனால 2 ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு நீங்கள் பார்த்து கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பொடிசாக கட் பண்ணி நான் வந்து ஒரு 3-4 வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி மாவில் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சியை வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம், பொடிசாக கட் பண்ண முடியலன்னா. அதே போல் இந்த கொத்தமல்லி தலையை பார்த்தீங்கன்னா நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தலையை மட்டும் இல்லாமல் அந்த காம்பு தண்டு இருக்குது பாருங்கள், அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து பெருங்காயம் கொஞ்சோன்னு சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம உளுந்த வடைக்கு எப்படி வந்து பக்குவமாக ஆட்டுறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வடை தட்டுறதுக்கு முன்னாடி தண்ணியில் வந்து கையை தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாவு எடுக்கணும். எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு கையில் நல்லா தட்டிட்டு சின்னதாக நடுவில் வந்து ஒரு ஹோல் போடுங்க. இது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே உளுந்த வடையான்னு கேட்பாங்க. இது வந்து வெங்காய ரவை வடை, ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு பார்த்திங்க அப்படின்னா காலையில் இல்லைன்னா சாயந்தரத்துக்கு ஸ்நாக்ஸாக நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயை பக்கத்தில் காய வச்சு நல்லா சிம்மில் வச்சு வடை நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வந்து நமக்கு வெந்திருக்கும். எல்லா மாவையும் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சேர்த்த மல்லி இலை, இஞ்சி, இந்த கரம் மசாலா வாசனைலாம் பார்த்திங்கன்னா வேகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வடை நல்லா பொன்னிறமாகட்டும், அது வரைக்கும் வேக விடுங்க. இப்போது நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you.